ஓகேவா? அந்த மூணையும் செஞ்சுருக்கு. இதில் ஃபஸ்ட்டு சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது, ஜி ஆஃப் எக்ஸ் இருக்குது. மீபேவா கொடுத்துட்டாங்க. மீபேவா நம்ம கண்டுபிடிக்கணும், மீசிமாவும் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கண்டிஷன் உண்மையா இல்லையா, ட்ரூவா இல்லையா அப்படின்னு பார்க்கணும், சரி பார்க்கணும். ஓகேவா? முதல்ல எஃப் ஆஃப் எக்ஸை 21 எப்படி எழுதலாம்? 3 × 7, இது அப்படியே வச்சுக்கலாம். 35 5 × 7, இது அப்படியே வச்சுக்கலாம். மீபேவா சமம் என்ன வரும் உங்களுக்கு? அதாவது மீபேவான பொது வகுத்தி ரெண்டுலேயுமே இருக்கிறது மட்டும்தான் எழுதணும். இதில் ரெண்டுலேயுமே இருக்கிற நம்பர் வந்து 7 கெழு. அடுத்தது எக்ஸு எக்ஸு அடுக்கு வந்து லீஸ்ட் பவர் தான் இங்கே இருக்கணும், சின்ன பவர் தான் எடுக்கணும். அப்போ எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது, ரெண்டுலேயுமே எழுதிக்கோ. எக்ஸில் கம்மியான பவர் 1, ஒய்யு கம்மியான பவர் 1. ஓகேவா? அடுத்த மீசிமானா என்னன்னா ஏதோ ஒன்றில் இருந்தாலும் எழுதணும். முதல்ல பொதுவாக இருக்கிறத எழுதலாம். 7 இருக்குது, எழுதியாச்சு. மிச்சம் விட்டதெல்லாம் எழுதுங்க. 3 × 5 போட்டாச்சா? அப்புறம் எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது. ஹையஸ்ட் பவர் மீசிமாக்கு எழுதணும். ஹையஸ்ட் பவர் எக்ஸுக்கு பவர் 2, ஒய்க்கு பவர் 2. ஓகேவா? இப்போ இது ரெண்டையும் பெருக்கி பார்க்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் பெருக்கல் ஜி ஆஃப் எக்ஸ் சமம் இது, இதுதான் சரி பார்க்கணும். சரி, எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக என்ன? 3 × 7 × x square y. G of எக்ஸுக்கு இது அப்படியே எடுத்து எழுதிட்டா 3 × 5 இருக்குது, 7 2 வந்தாலும் 7 ஸ்கொயர், எக்ஸ் கியூப் ஸ்கொயர், இங்கே எக்ஸ்னா எக்ஸ் கியூபு, ஒய் ஒய் ஸ்கொயர்னா ஒய் கியூப் ஈக்குவல் டு. அதே மாதிரி மீசிமா மீபேவா ரெண்டையும் பெருக்கல் போடுங்க. இது அப்படியே போட்டு இதையும் போடும்போது 3 × 5 × 7 ஸ்கொயர் வந்துருச்சா? எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர்னா எக்ஸ் கியூப், ஒய் ஒய் ஸ்கொயர்னா ஒய் கியூப். இது இது ஒரே மாதிரி வந்துருச்சா? தர்ஃபோர் சமமாக இருக்குது, சரி பார்க்கப்பட்டதுன்னு முடிச்சிடலாம். ஓகேவா? அதே மாதிரி தான் செகண்ட் சப்டிவிஷன். இது எப்படி பிரிக்கணும்னு மட்டும் பார்த்து வச்சுக்கிட்டா போதும், அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம ப்ரூவ் பண்ணிடலாம். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு இதை இந்த ரெண்டு ஃப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கொயர் வரும்போது இங்கே மைனஸ் இருந்தால் 1 1 ஸ்கொயர்னு போட்டுடலாமா? A square minus b square என்ன வரும்? A plus b into a minus b. இந்த ஸ்கொயரை தூக்கு. ஸோ எக்ஸ் ப்ளஸ் 1 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 1. இந்த எக்ஸ் ப்ளஸ் 1 அப்படியே வச்சுக்கலாம். அப்போ இது ரெண்டு தடவை வர்றதுனால ஹோல் ஸ்கொயர் போட்டுடலாமா? இந்த எக்ஸ் மைனஸ் 1 அப்படியே வச்சுக்கலாம். ஜி ஆஃப் எக்ஸுக்கு இது வந்திருக்கு, இதில் ஹோல் ஸ்கொயர்லாம் கிடையாது, அதனால் அதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுக்கும் மீப்பேவை பார்த்தா இதில் இவ்வளோ இருக்குது, இதில் இது இருக்குது, ரெண்டுலையும் பொதுவாக ஒன்றுமே இல்லைன்னா 1ன்னு போட்டுடலாம் மீப்பேவா. சரி, மீசிமா என்னன்னு பார்க்கலாமா? ஒன்றுங்கிறனால ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. மீசிமானா இதை எழுதிட்டோம், இதை எழுதிட்டோம், இதையும் எழுதிட்டோம்.
எல்லாமே மீசிமால வந்துடணும். ஏன்னா பொதுவாக ஒன்றும் இல்லை, அப்போ இருக்கிறது எல்லாத்தையும் எழுதிடணும். சரி, f of x into g of x பண்ணலாமா? எஃப் ஆஃப் எக்ஸ்னால் இது ரெண்டும் வரும், இதுவும் வந்துடும். வந்துருச்சா? இதே தானே மீசிமால இருக்குது. அப்போ மீசிமாவையும் இந்த ஒன்னையும் பெருக்குனா மீபேவா பெருக்கல் இது வந்துருச்சா? ஈக்குவலாக வந்துருச்சு இல்லை ரெண்டுமே? அதனால் சரி பார்க்கப்பட்டது. ஓகேவா? அதே மாதிரி தான் இங்கே எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக இப்படி வரும்போது இது ஹோல் ஸ்கொயர்லாம் இல்லைனாலும் இங்கே பொதுவாக எடுக்கலாம். இதுலேயும் எக்ஸ் ஒய் இருக்குது, இதுலேயும் எக்ஸ் ஒய் இருக்குது. ஒரு எக்ஸ் ஒய் வெளியில் எடுத்துரு, இதில் மிச்சம் ஒரு எக்ஸு ப்ளஸ் இதில் மிச்சம் ஒரு ஒய். ஓகேவா? ஜி ஆஃப் எக்ஸில் பார்த்தா ஒரு எக்ஸ் மிச்சம் பொதுவாக எடுத்துக்கிட்டேன்னா இதில் மிச்சம் ஒரு எக்ஸு ப்ளஸ் இதில் ஒரு ஒய், எக்ஸ் ப்ளஸ் ஒய் ரெண்டுலேயும் இருக்கா? மீப்பேவான எக்ஸ் ப்ளஸ் ஒய் வரணும், வெளியில் எக்ஸ் பொதுவாக இருக்குது, x into x plus y. மீசிமா என்ன வரணும்னா எக்ஸ் வரணும், எக்ஸ் ப்ளஸ் ஒய் வரணும், மிச்சம் இருக்கிற ஒய்யும் வரணும். So x y into x plus y. இப்போ ரெண்டையும் பெருக்குங்க, என்ன வரும்? அதாவது எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும் பெருக்குனீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் ஒய் வரணும், எக்ஸ் ப்ளஸ் ஒய் ரெண்டு தடவை வந்திருக்கு, ஹோல் ஸ்கொயர் போட்டுருங்க. இப்போ மீபேவும் மீசிமாவும் மல்டிப்ளை பண்ணால் x into x x square வந்துருச்சு, ஒய் இங்கே இல்லை, இங்கே மட்டும் இருக்குது போடு. X plus y into x plus y x plus y whole square ரெண்டும் ஒரே மாதிரி வந்துருச்சா? தர்ஃபோர் சரி பார்க்கப்பட்டது. எடுத்து வேணாலும் எழுதிக்கலாம். புரிஞ்சுதா இது? ஓகே, இந்த கான்செப்ட் நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கணும். எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும் பெருக்குனா என்ன வரும்? மீசிமா பெருக்கல் மீபேவா. இப்போ செகண்ட் சம்மில் என்னன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது, ஜி ஆஃப் எக்ஸ் இருக்குது, மீப்போவா கொடுத்துட்டாங்க. நீ மீசிமா கண்டுபிடின்னு சொன்னால் மீசிமா மட்டும் இங்கே வச்சுக்கோ. இது இங்கே போயிருச்சுன்னா என்ன ஆகும்? பெருக்கல் மீப்போவா வந்து இங்கே வரும்போது பை மீப்போவா வந்துடும், அவ்வளோதான். இதே மீப்போவா கொடுத்துருந்தாங்கன்னா மீசிமா வேணும்னா அப்படி பண்ணுறோம். மீசிமா கொடுத்துருக்காங்க, மீப்போவா வேணும்னாலும் அதையும் இங்கே கொண்டு வந்துடலாம். ஸோ எது இதில் இல்லையோ அதை ஆப்போசிட் சைடு கொண்டு வந்துடுறோம். இங்கே பாருங்கள், மீப்போவா ஏ மைனஸ் 2. இப்போ இதை பிரித்து ரெண்டு ப்ராக்கெட்டாக எழுதிட்டோமா? பெருக்குனா மைனஸ் 12 வரணும், கூட்டினாலோ கழிச்சாலோ ப்ளஸ் 4 வரணும். அங்கே பாருங்கள், ஏ ப்ளஸ் 4 இன்ட்டு ஏ மைனஸ் 2 வந்துருச்சா? கரெக்டாக? ஒரு சின்ன mistake. A square plus 4a minus 12 வந்து பிரித்து போடும்போது என்ன வரும்? மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் 12 வரணும், ஆட் பண்ணாலும் சப்ராக்ட் பண்ணாலும் ப்ளஸ் 4 வரணும். இதை பிரித்து போட்டுட்டுனா அடுத்த g of x equal to a square minus 5a plus 6னா multiply பண்ணால் 6 வரணும். 3 2 are 6, minus into minus plus வந்துருச்சா? மைனஸ் 3 மைனஸ் சிம்பிளிஃபை பண்ணால் மைனஸ் 5 வரணும், வந்துருச்சா? இப்படி எழுதிட்டேன். மீப்போவா இப்படி கொடுத்துட்டாங்க. அப்போ மீசிமானா என்ன? F of x into g of x by மீப்போவா. F of X எவ்வளவு? அதான் அதை ரெண்டு எழுதியாச்சா? இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் அப்படியே ரெண்டு எழுதியாச்சா? பை மீப்போவா அதை அந்த ஏ மைனஸ் 2 ஏ மைனஸ் 2 ஏ மைனஸ் 2 அடிச்சிருங்க. அப்போ மிச்சம் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிரு, அவ்வளோதான். அதே மாதிரி தான் இதில் பாருங்கள், f of x equal to இப்படி வந்ததுன்னா இதுக்கு ஃபார்முலா ஒன்றும் அப்ளை பண்ண முடியாது, எக்ஸ் ரெண்டுலேயும் பொதுவாக இருக்குது, எக்ஸை வச்சுக்கோ. இது எக்ஸ் கியூபுன்னு போடலாம், மைனஸ் இதை வந்து 3a whole கியூபுன்னு போடலாம். இப்போ கியூப் ரெண்டுலேயும் வந்திருக்கு, மைனஸ் வந்துருச்சுன்னா ஒரு ப்ராக்கெட்டில் இந்த கியூபை தூக்கி அதை மட்டும் போடு, எக்ஸ் மைனஸ் 3a போடு.
இன்ட்டு அடுத்த ப்ராக்கெட்டில் இதை ஸ்கொயர் பண்ணு, ப்ளஸ் இதை ஸ்கொயர் பண்ணு, இதனுடைய எதிர்க்கூடிய போடு, ப்ளஸ் போட்டு 3a into x 3axன்னு போட்டுரு. இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கணும், a cube minus b cube formula. ஓகேவா? ஜி ஆஃப் எக்ஸ் இது ஹோல் ஸ்கொயரில் இருக்குது, இது ஒன்றும் பண்ண வேண்டாம். மீப்போவா வந்து எக்ஸ் மைனஸ் 3ஏன்னு இருக்குது. ஓகே, அப்போ மீ சீமா என்ன வரும்? F of x into g of x அப்படியே போடலாமா? எக்ஸ் இருக்குது, எக்ஸ் மைனஸ் 3a இருக்குது, அந்த ப்ராக்கெட் அப்படியே எழுதிக்கோங்க. இன்ட்டு இந்த எக்ஸ் மைனஸ் 3a whole ஸ்கொயரை வச்சுக்கோ, பை கீழே எக்ஸ் மைனஸ் 3a போட்டால் இது ரெண்டு மட்டும்தான் கேன்சல் ஆகுது, மற்றெல்லாம் அப்படியே எழுதிடலாமா? எக்ஸ் இன்ட்டு இந்த bracket into x minus 3a whole square, அவ்வளோதான். அதே மாதிரி தான் தேர்டு சம்மில் மீசிமா இங்கே மீப்போவா கொடுத்து மீசிமா கேட்டிருக்காங்க, இங்கே மீசிமா கொடுத்து மீப்போவா கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் எது கொடுத்துருக்கோ அதை கீழே கொண்டு போயிருங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸுக்கு இது இருக்கா? இப்படி வரும்போது எக்ஸ் கியூப் காமனாக இருக்க ரெண்டுலேயுமே 12 எக்ஸ் கியூப் வச்சுக்கோங்க, வெளியில் மிச்சம் இருக்கிற ஒரு எக்ஸு மைனஸ் 1 வந்திருக்கு. ஜி ஆஃப் எக்ஸுக்கு பாருங்கள், அந்த மாதிரி வந்திருக்கா? 8 வச்சுக்கோங்க, எக்ஸ் ஸ்கொயர் எல்லாத்துலேயும் காமனாக இருக்குது, வெளியில் எடுத்தால் அப்படி வருது. அதை வந்து நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணலாமா, காரணிப்படுத்தலாமா? நம்ம 8 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கோ, அந்த ஒரு ப்ராக்கெட் நம்ம ரெண்டு ப்ராக்கெட்டாக பிரிக்கிறோம். பிரித்து எழுதும்போது பாருங்கள், நல்லா பாருங்கள், மல்டிப்ளை பண்ணால் ப்ளஸ் 2 வரணும், கூட்டினாலோ கழிச்சாலோ மைனஸ் 3 வரணும். வந்துருச்சா? ஓகே, அப்போ மீப்போவா என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ்னுடைய வேல்யூவை அப்படியே எழுதுங்க, இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ்னுடைய வேல்யூவை அப்படியே எழுதுங்க, பை மீசிமாவை அப்படியே எழுதிக்கோ. இப்போ அடிக்கலாமா? 12 24 அடி 2 தடவை, 2 8 அடி 4 தடவை. அடுத்து இந்த எக்ஸ் கியூப் எக்ஸ் கியூபை அடிச்சிருங்க, எக்ஸ் மைனஸ் 1 அடிச்சிருங்க, எக்ஸ் மைனஸ் 2 அடிச்சிருங்க. ஓகேவா? இப்போ இதில் என்ன இருக்குது? இனி மிச்சம் 4 இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, மேலே அடுத்தது எக்ஸ் மைனஸ் 1 இருக்குது, கீழே ஒன்றுமே இல்லை. இதுதான் ஆன்சர். ஓகே, இந்த மாதிரி தான் எல்லா சம்முமே பண்ணணும். இதில் நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரே ஒரு கான்செப்ட் தான் வந்து இதுதான், f of x into g of x கொடுத்ததை எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி எழுத முடியுமோ பண்ணணும், ஃபார்முலா அப்ளை பண்ண முடியும்னா அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் ஈக்குவல் டு எதுக்கு ஈக்குவலாக வரும்? மீசிமா பெருக்கல் மீப்போவா. புரிஞ்சுதா? அதை மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் இது ஈஸியாக பண்ணலாம். ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.